புலனம் வாயிலாக விளம்பரப்படுத்தப்பட்ட இல்லாத முதலீட்டு திட்டத்தினால் ஈர்க்கப்பட்ட நிறுவன தணிக்கையாளர் ஒருவர் 12,90,000 வெள்ளியை இழந்ததாக பகாங் காவல்துறை தலைவர் டத்தோ ஸ்ரீ யஹாயா ஓத்மான் தெரிவித்தார். 43 வயதான அந்த பெண் கடந்த ஆண்டு ஜூலை 16ஆம் தேதி சீபர்ட் VIP என்ற முதலீட்டு புலன குழுவில் முதன்முறையாக சேர்க்கப்பட்டதாக அவர் சொன்னார். துணை குத்தகையாளராகவும் இருக்கும் பாதிக்கப்பட்ட நபர் பின்னர் அடிப்படை தொகுப்பில் 50,000 வெள்ளியை முதலீடு செய்து அசல் தொகையுடன் 49,000 மூலதன லாபத்தையும் திரும்ப பெற்றுள்ளார். பின்னர் கடந்த ஆண்டு ஜனவரி 16 முதல் மார்ச் 25 வரை அவர் ஐந்து வெவ்வேறு வங்கி கணக்குகளில் 26 பண பரிவர்த்தனைகள் மூலம் செய்து மொத்தம் 12,90,000 வெள்ளியை முதலீடு செய்துள்ளார் என அவர் குறிப்பிட்டார். எனினும் 31 லட்சம் வெள்ளி என மதிப்பிடப்படும் லாபத் தொகையை திரும்பப் பெறுவதற்கான கட்டணமாக கூடுதல் பணத்தை செலுத்தும்படி பணிக்கப்பட்ட போதுதான் இதில் ஏதோ தவறு இருப்பதாக அவர் சந்தேகிக்க தொடங்கினார் என்று யஹாயா இன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். தனது நகைகள் அடகு வைத்தும் நண்பர்களிடம் இருந்து கடன் வாங்கியும் சேமித்து வைத்திருந்த பணத்தை முதலீடு செய்த அந்த பெண் இந்த மோசடி குறித்து நேற்று பெக்கான் மாவட்ட காவல் தலைமையகத்தில் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாகவும் இந்த வழக்கு குற்றவியல் சட்டத்தின் பிரிவு 420இன் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார்.